வணக்கம். இன்று சிலம்பம் சுற்றுமுறை பாடத்திலிருந்து அடிப்படை பாடமான தலை சுற்று, மாற்று தலை சுற்று சுற்றி காட்டும் பயிற்சி பெற்று நீங்களும்.
ரைட், ரெடியா? தலை சுட்டு சுற்றுங்க. இது ஏன்னா பெண்களுக்கான சிலம்பம்ன்றதுனால எவ்வளோ அழகாக செய்கிறாங்க பாருங்கள். எல்லாருமே புது மாணவர்கள் தான். மாணவிகள் எவ்வளோ அழகாக எவ்வளோ வீரியமாக சுற்றுறாங்க பாருங்கள். ரைட், இப்போ மாட்டு தலை சுற்றுங்க. இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து ரெகுலராக நம்ம இந்த அடிப்படை சுற்றுமுறை பாடத்தில் உங்களுக்கு எவ்வளோ அழகாக நாங்கள் வடிவமைச்சு கொடுக்குறோம். தொடர்ந்து வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபை நீங்கள் நல்லா இந்த பாடங்களை வந்து பயிற்சி பண்ணலாம். தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள். தொடர்ந்து உங்களை ஆதரவு கொடுங்க. இந்தமாரி சிலம்பம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க சனி ஞாயிறில் ஈவினிங் கிளாஸ், அதாவது Saturday Sunday evening 4 to 6 இந்த சிலம்பம் கிளாஸ் நடக்குது. தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.